இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வகையான பேட்டர்ன்ஸும் வந்துட்டு நம்மக்கிட்ட கிடைக்கிது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ப்ளவுஸோடைய pattern. Normal blouse cut jacket இருக்கு இல்லைங்களா, அதாவது கட் ஜாக்கெட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், கிராஸ் கட்டிங்காகவும் நம்ம வந்து இதே பேட்டர்னை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம குவாலிட்டியாக நம்ம வந்து patterns வந்து கொடுக்குறோம். அதாவது பிளாஸ்டிக்கில் கொடுக்குறோம். எந்த மாதிரி வளைச்சாலும் ஒன்றுமே ஆகாது. அதே மாதிரி தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது, பிளாஸ்டிக்கில் வருது. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு patterns. ரெண்டாவது நீங்கள் வந்து என்ன சைஸ் வேணும் அப்படின்றத நீங்கள் பண்ணி வாங்கிட்டீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு அதே அப்படியே நீங்கள் துணியில் போட்டு மார்க் பண்ணி கட் பண்ண வேண்டிய வேலை தான். நீங்கள் எதுவுமே வந்து எக்ஸ்ட்ரா அளவு வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே உங்களுக்கு வந்து மார்க்கில் வந்துடும். ஆமோல் எப்படி வந்து 1/2 இன்ச் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும், ஷோல்டரில் 1/2 இன்ச்சு, நெக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு நம்ம வந்து தைக்கிறதுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேக் டாட்டு, அதே மாதிரி சைடு வந்துட்டு 1.5 இன்ச் நம்ம விடுறது, கீழே பாட்டமில் வந்துட்டு அந்த இடுப்புக்கிட்ட ஒரு 1/2 இன்ச் நம்ம கேப் விட்டுருப்போம். இதை நீங்கள் வந்து லைனிங்காக கட் பண்ணுறீங்கன்னா இதை அப்படியே போட்டு கட் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் நார்மல் ப்ளவுஸ் 2x2 இந்த மாதிரி கட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாக்கா இங்கே கீழே மட்டும் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து விட்டுக்கணும். ஒரு 1.5 இன்ச்சு நீங்கள் துணி விட்டுக்கலாம் மடித்து தைக்கிறதுக்கு. இல்லை நீங்கள் இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு பால்சன் பட்டி கூட நீங்கள் வந்து திருப்பி ஸ்டிச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பார்ட்டு. ஃப்ரண்ட்டு பார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். 3 டாட் பேட்டர்ன், அதாவது ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 3 டாட் வரும் இல்லைங்களா, அந்த 3 டாட் பேட்டர்ன் தான் இது. எல்லாமே உங்களுக்கு மார்க்கிங் வந்துடும் பாருங்கள். நெக்கு, ஷோல்டரு, ஆமோலு, அதே மாதிரி டாட்டு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மெயின் டாட்டு, ஹூக் பட்டி ஐப்பட்டி வரக்கூடிய இடத்துல டாட்டு, ஆமோல் டாட்டு எல்லாமே வந்துடும். சைடு உங்களுக்கு வந்து 1.5 இன்ச்சு, கீழே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 1/2 இன்ச் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு உண்டான மார்க்கிங்கு, அதே மாதிரி இங்கே 1/4 இன்ச்சு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு உண்டான மார்க்கிங். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு கூட ஈஸியாக வந்துட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாம் பேட்டர்ன் யூஸ் பண்ணி. இது வந்து கட் ஜாக்கெட். இதை வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போட்டு கட் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட் நார்மல் ப்ளவுஸு. இதை நீங்கள் இப்படி கிராஸ் போட்டு கட் பண்ணிங்கன்னா கிராஸ் கட்டிங். ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. நிறைய பேருக்கு வந்து கிராஸ் கட்டிங்னாலே வேறு மாதிரி கட்டிங் வரும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லை. பேட்டர்னை வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டு கட் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட் கட்டிங்கு, இதே நீங்கள் இப்படி கிராஸாக போட்டு கட் பண்ணிங்கன்னா கிராஸ் கட்டிங், அவ்வளோதான் வித்தியாசம். ஃப்ரண்ட்டு மட்டும் தான் நம்ம கிராஸ் பண்ண போடுவோம். அதுக்கப்புறம் 3ஆம் நம்பர் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ், அதாவது 3ஆம் நம்பர் பேட்டர்ன் நம்ம ஸ்லீவ் வந்து கொடுக்குறோம். ஸ்லீவ் வந்து ஃபுல்லாகவே கொடுக்குறோம், ஆஃப் ஸ்லீவில் ஃபுல்லாக வந்து கொடுத்துட்றோம். அதாவது ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா கவர் தட்டு எடுத்திருப்போம், உங்களுக்கு எல்லாமே மார்க்கிங் வந்துடும். அர்க்காத்தை எல்லா இடத்துலையும் அர்க்காத்து வந்துடும். இந்த எக்ஸ்ட்ரா அர்க்காத்து எதுக்கு அப்படின்னு சொன்னாக்கா கவர் தட்டு எடுத்திருக்கோம் இல்லைங்களா, அதனால் வந்து நம்ம இங்கே கொடுத்துருக்குறோம். நீங்கள் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி மடித்து பார்த்தீங்கன்னா தெரியும், சின்னது பெருசு இருக்குது இல்லைங்களா. அதாவது சின்னதாக இருக்கிறது ஷேப் எடுத்துருக்கிறது வந்து ஃப்ரண்ட்டு, ஷேப் எடுக்காமல் இருக்கிறது பேக்கு. அப்போ இது வந்து பேக்கு, இது வந்து ஃப்ரண்ட்டு, சரிங்களா. அதே மாதிரி எல்லாமே உங்களுக்கு மார்க்கிங் வந்துடும். எவ்வளோ சுற்றளவு அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக வந்துடும். கீழே 1/2 இன்ச்சில் தைக்கிறது, சைடில் 1.5 இன்ச் விடுறது, எல்லாமே அப்படியே நீங்கள் இந்த பேட்டர்ன் அப்படியே போட்டு மார்க் பண்ணி கட் பண்ண வேண்டியதுதான், வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டிய தேவையில்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டி வந்துடும் உங்களுக்கு. பட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு சைடில், அதாவது அந்த ஹூக் பட்டி ஐ பட்டி வரும் இல்லைங்களா, அந்த சைடு வந்து உங்களுக்கு அர்க்காத் பண்ணியிருப்போம், மார்க் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி 1/4 இன்ச் வந்து தைக்கிறதுக்காக கேப் விட்டுருப்போம். அதுக்கப்புறம் இதில் வந்து 1/2 இன்ச்சு விட்டுருக்குறோம், சைடில் வந்து 1.5 இன்ச்சு. கீழே எவ்வளோ மடிக்கணும் அப்படின்றத வந்து நீங்கள் ஃப்ரண்ட்டு பார்ட் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு பேக் பார்ட்டில் வச்சு எவ்வளோ எக்ஸஸாக இருக்கோ அதை அப்படியே நீங்கள் வந்து மடிச்சிக்கலாம். அது ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். பட்டிலாம் தைக்கிற மெத்தட் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ அந்த வீடியோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பேட்டர்ன் எப்படி யூஸ் பண்ணணும், பேட்டர்ன் யூஸ் பண்ணி எப்படி கட்டிங் பண்ணி நம்ம ஸ்டிச்சிங் பண்ணணும் என்ற எல்லா வீடியோ நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம், நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்போ ஹேண்டு. எல்போ ஹேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 12 நம்பர் 12 பார்த்தீங்கன்னா எல்போ ஹேண்டு வந்துடும். அதாவது நீட்டு கை சொல்லுவீங்களா, அந்த முட்டி வரைக்கும் அந்த மாதிரி ஸ்லீவ் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஸ்லீவ் தான், ஃபுல்லாக வராது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஸ்லீவ். இந்த ஷார்ட் ஸ்லீவில் ஃபுல் பேட்டர்ன் வந்துருச்சு இல்லைங்களா. ஆனால் இதில் வந்து எல்போவில் ஆஃப் ஸ்லீவ் தான் வரும். ஆஃப் ஸ்லீவ்னால் நீங்கள் துணியை மடித்து போட்டு நீங்கள் ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னாக்கா, இந்த மாதிரி ஆஃப் பேட்டர்ன் நம்ம யூஸ் பண்ணும்பொழுது ஃப்ரண்ட்டுக்கு கவர் தட்டு எடுக்கணும் இல்லைங்களா, அது எங்களுக்கு எடுக்க தெரில அப்படின்ற மாதிரி வந்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆஃப் பேட்டர்ன் யூஸ் பண்ணி நீங்கள் எல்போ ஸ்லீவ் வந்து கட் பண்ணிடுறீங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளாத்தை வந்து ஓப்பன் பண்ணிவிடுங்க. ஓப்பன் பண்ணி இந்த 3ஆம் நம்பர் பேட்டர்ன் இருக்கு இல்லைங்களா, இதை எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சைடு இந்த மாதிரி வச்சு, இப்போ இதில் ஆல்ரெடி நம்ம கவர் தட்டு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, இந்த கவர் தட்டு யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கவர் தட்டு ஷேப் வந்து எடுத்துக்கலாம் ஈஸியாக. ஸோ ரொம்ப ஈஸியான மெத்தடில் நீங்கள் கவர் தட்டும் எடுத்துக்கலாம், எல்போ ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க இந்த எல்போ ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்க போகிறீங்க. 34 சைஸுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 பீஸ் வந்துடும். அதாவது பேக்கு, ஃப்ரண்ட்டு, பட்டி, ஸ்லீவ் வந்துடும் இல்லைங்களா. அதுக்கப்புறம் எல்போ ஸ்லீவ் சேர்த்து பார்த்தீங்கன்னா 5 பீஸ் வந்துடும் ஒரு செட்டு.
இந்த மாதிரி பேட்டர்ன் ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபுல் பேக்கேஜ் வந்துட்டு பக்கா ஃபினிஷிங்காக வந்து பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி டேக்லாம் போட்டு உங்களுக்கு பேட்டர்ன் வந்து மிஸ் ஆகாது. நீங்கள் பேட்டர்ன் யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டேக் பண்ணி வச்சுட்டிங்கன்னு சொன்னாக்கா எந்த பேட்டர்னும் வந்து மிஸ் ஆகாமல் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷீட் ஒன்று வச்சுருவோம் பேக்கேஜில். இந்த ஷீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும். அதான் நம்ம பேட்டர்னுடைய நம்பர்ஸ் எல்லாமே வந்து இதில் வந்துருக்கும். அதான் நார்மல் ப்ளவுஸுக்கு என்னென்ன நம்பர், கட்டோரி ப்ளவுஸுக்கு என்ன நம்பர், நார்மல் பிரின்சஸ் ப்ளவுஸுக்கு என்ன நம்பர், போட் நெக் பிரின்சஸ்க்கு என்ன நம்பர் அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக வந்து இந்த ஷீட்டில் வந்து எல்லாமே கொடுத்துருப்போம். அதே மாதிரி நம்ம கொரியர் அனுப்பும்போதும் பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃப்டியாக வந்து பேக்கிங் பண்ணி நம்ம வந்து கொரியர் பண்ணிவிடுவோம். இந்த பேட்டர்ன் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொன்னாக்கா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லப்படும். அது மூலிமா patterns வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் தைக்க தெரியும், கட் பண்ண தெரியாதுன்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும்.